குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த மகாவிஷ்ணு விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
அது டிபெண்ட்ஸ் அப்பான் சார். ஏன்னா ஒரு ஒரு ஸ்கூலில் ஒரு ஒரு ஃபார்மேட் யூஸ் பண்ணுறாங்க.
அவர் சொன்ன விதத்தில் கொஞ்சம் மாற்றி சொல்லிருக்கலாம், அவ்வளோதான் கருத்து.
ஆனா ஆன்மீகத்தை கோயில் இல்ல அதுக்கான ஒரு இடத்துல இது போதிக்கிறது நல்லது.
ஒருத்தன் வந்து முன்பிறவில செஞ்சுட்டு இப்போ வந்து குருடனா பிறக்கிறான், முடனா பிறக்கிறான்றது அதெல்லாம் அறிவாளித்தனமா?
ஸ்டடீஸையோ ஸ்போர்ட்ஸையோ நம்ம திணிக்கலாம், பட் ஆன்மீகம் திணிக்கணுன்ற அவசியம் இல்லை. அது தேவைன்னா அவங்களே கடவுளை தேடி கண்டிப்பாக போவாங்க.
காமத்தின் உச்சத்தில் கடவுளை பார்க்கலாம் அப்படிலாம் பேசியிருக்காரு.
காமம்ன்றது நாட்டு பௌதிக காமம் இல்லை, அது ஆன்மீக காமம்.
அந்த மகாவிஷ்ணுன்றவனுக்கு எவ்வளோ பெரிய விளம்பரத்தை நீங்க தேடி கொடுக்குறீங்க?
போதையினால என்னென்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறது மாதிரி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கான அப்படிப்பட்ட இதா இருக்கணும் மொழிய.
ஆன்மீகம் இல்லாத கல்வி என்றைக்கும் உலகத்துக்கு வந்து பிரயோஜனமே படாது.
சாமியை கும்பிடு, நீ கும்பிட்டீங்கன்னா உனக்கு நல்லா ஆயிரும், ஒரு மூட நம்பிக்கையை வளர்க்குற சொற்பொழிவுகள் தேவை.
இப்ப மகாவிஷ்ணு பேசினா சரிதாங்கிறீங்களா? அப்படி
Hundred percent correct.
King T V நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் ஒரு பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு மகாவிஷ்ணு சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய வகையில் இன்று வந்து அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் வைத்திருக்காங்க. இதை இது இந்த இந்த சம்பவத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து டீச்சர்ஸ்லாம் லஞ்ச் டயத்தில் வெளியில் போகக்கூடாது, வீக்கெண்டில் வந்து எந்த நிகழ்வு நடத்தக்கூடாது, குறிப்பாக ஒரு நிகழ்வு நடக்கிறாந்தா இது மாதிரி சொற்பொழிவு நடக்கிறாந்தா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் நடத்தணும் அப்படிங்கிற பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து தமிழக மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
பிள்ளைங்களுக்கு அறிவு சார்ந்து சொல்லி கொடுக்குறது நல்லது தானே, அதையே அதை எதிர்க்கணும். அறிவு சார்ந்து சொல்லி கொடுக்குறதா இருந்தாலும் ஓகே தான். டீச்சருக்கு என்ன வேலை இல்லையா? சொல்லி கொடுக்குறதுன்னா அவங்களோட கடமை, அவங்க கடமை தானே செய்கிறாங்க, அதை தப்பாக சொல்லக்கூடாதுல்ல. Thank you.
இப்போ இந்த மகாவிஷ்ணு நடத்தின ஆன்மீக சொற்பொழிவு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆன்மொழி ஆன்மீக சொற்பொழிவுக்கு கோயிலெல்லாம் இருக்குல்ல, பள்ளிக்கு தேவையில்லைன்னு தான் எனக்கு தோணுது. பள்ளியில் வந்து கல்வியை சொல்லி கொடுத்தா போதும். கல்வியை போதிச்சாலே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஒழுக்கம் எல்லாமே பின்னாடி அது வேலையாகவே வந்துடும். இது தேவையில்லைன்னு எனக்கு தோணுது.
இல்லை, தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு பதில் வேறு ஏதாவது பண்ணலாம். இப்போது எப்படி சொல்கிறது, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்போர்ட்ஸ்லேயோ அதெல்லாம் அந்த மாதிரி கண்டக்ட்ஸ் எதுனா பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்டடீஸில் ரொம்ப புஷ் பண்ணுறாங்க. இப்போ இன்கேஸ் எனக்கே ஸ்டடி வரலன்னா கூட ஸ்போர்ட்ஸில் வேறு எதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லலாம். பட் கம்பல் பண்ணி படிங்க அப்படின்னு சொல்கிறத தவிர்த்து வேறு எதனா பண்ண சொல்லலாம். இதெல்லாம் ஆக்சுவலி தேவையில்லை. ஆன்மீகம் அது வந்து எல்லாரும் தேவைப்படுறது. அது ஒரு ஏஜ்க்கு அப்புறம் அது அவங்களா போவாங்க தேடி. அது நம்ம வந்து திணிக்கணுன்றது, இப்போ ஸ்டடீஸையோ ஸ்போர்ட்ஸையோ நம்ம திணிக்கலாம், பட் ஆன்மீகம் திணிக்கணுன்ற அவசியம் இல்லை. அது தேவைன்னா அவங்களே கடவுளை தேடி கண்டிப்பாக போவாங்க. அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி இப்போ தேவை கிடையாது அவங்களுக்கு.
இல்லை, அது நல்ல விஷயம் தான் என்ன கேட்டால். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ரிலீவாக இருக்கும். எல்லா டைமும் ஹெக்டிக்காக இல்லாமல் அட்லீஸ்ட் அவங்க வீக்கெண்டில் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அண்ட் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் வெளியே கிளாஸஸ் நிறைய போகிறதுனால அந்த அந்த டைம் ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது யூஸ்ஃபுல் தான் நினைக்கிறேன். ஸோ சாட்டர்டே சண்டே வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் படிக்கிறதுக்கு அதர் லாங்குவேஜ் இப்போ நிறைய பேர் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. Because school முடிச்சு எல்லாம் இப்போ ஃபாரின் கிளம்பிடுறாங்க படிக்கிறதுக்கு, அப்ராட் போயிடுறாங்க. ஸோ வீக்கெண்டில் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும் தான் நினைக்கிறேன்.
இந்த மாதிரி மாற்றம் இருந்தால் நான் ஒத்துக்கிறேன். அதாவது ஆன்மீகம் சேர்ந்த கல்வி இருந்தால் தான் நல்லது.
ஆன்மீகம் இல்லாத கல்வி என்றைக்கும் உலகத்துக்கு வந்து பிரயோஜனமே படாது.
இல்லை, ஆன்மீகங்கிறது எதை சொல்றீங்க?
ஆன் ஆன்மீகம் வந்து கடவுளை இல்லை, எல்லா எல் ஆன்மீகம்ன்றது கடவுளை சார்ந்தது.
ஏன்னா குறிப்பா இந்து மதத்தை மட்டும் பேசுறது ஆன்மீகங்கிறீங்களா எப்படி?
இந்து மதம் மட்டும் ஆன்மீகம் இல்லை, இஸ்லாமும் ஆன்மீகம் தான். நானும் முப்பது வருஷம் கல்ஃபில் இருந்திருக்கேன். எல்லாமே ஆன்மீகம்தான். நான் அந்த நாட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு.
இப்போ மகாவிஷ்ணு பேசுனா சரிதாங்கிறீங்களா எப்படி?
அவனு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ல, ஏன் கஷ்டப்படுறோம் சுகப்படுறோம் அப்படின்னா நம்ம வந்து பண்ண கர்மத்தினால இது பண்ணால் வீட்டுக்குள்ளேயே தகராறு வராது. கணவன் மனைவிக்குள்ளேயே ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க?
இல்லை, மா அதாவது மாணவிகள் மத்தியில் ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படாதா? அப்போ அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து பண்ண தப்புனால தான் நம்ம அப்படி இருக்கோமா, அசிங்கமா இருக்கோமா, இல்லை கஷ்டப்படுறோமா?
எப்படி தாழ்மை இல்லையே. கட் முன்னோர்கள் இல்லை, முன்னோர்கள் கிடையாது. நம்ம பண்ண தப்புனால தான் நம்ம கஷ்டப்படுறோம். இப்போ என் மனைவி போயிட்டாங்க அப்படின்னா நான் பண்ண கர்மம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அப்போ வந்து நான் மிச்சவங்களை அதை வந்து திட்டிகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரயோஜனம் கிடையாது.
அது டிபெண்ட்ஸ் அப்பான் சார். ஏன்னா ஒரு ஒரு ஸ்கூலில் ஒரு ஒரு ஃபார்மேட் யூஸ் பண்ணுறாங்க. அது நம்ம சொல்ல முடியாத கருத்து. ஏன்னா பொதுவாக ஒரு விஷயம் இருக்கும்போது அது தெரியல கன்ஃபார்மாக என்ன சொல்கிறதுன்ட்டு.
இல்லை, அதாவது நம்ம என்னன்னா மாற்றுத்திறனாளிகள்னு ஒன்று ஃபர்ஸ்ட் உடல் ஊனமுற்றவர்கள்னு இருந்துச்சு, அதுவே ஒரு தவறான சொல்லாதான் இருக்குன்னு சொல்லி மாற்றுத்திறனாளிகள்னு ஒன்று பேர் வச்சிருக்கோம்.
ஃபாரின் ஆ ஆ
அப்படிங்கும்போது திரும்ப வந்து அதை வந்து போன ஜென்மத்தில் பண்ண பாவம் அப்படின்னா ஒரு இரிட்டேட் பண்ற மாதிரி
இல்லை, அதாவது இல்லை, அது இரிட்டேட், அதாவது அதான் சொல்றது சத்தியம் புரியாத பிறகு புரியாதுன்னா இல்லை, நான் சொல்கிறேன்.
பல மாணவர்கள் அழுந்திருக்காங்க பாத்தீங்களா அந்த வீடியோவை?
அதாவது நம்ம என்ன தெரியுமா புரிஞ்சுக்கணும், அதை சொல்கிற விதத்தில் சொன்னால் அது வந்து மெசேஜ் ரீச் ஆகும். யாரையும் புண்படுத்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை, புண்படாதே சொல்லலாம். அதான் அதான் உண்மை. சத்தியத்தை பேசுறதுக்கு தயங்குங்களா? அதான் சத்தியம். அவர் பேசுனது சத்தியம். சத்தியம் வந்து எல்லா முறை, அவ்வளோதான்.
ஆனா பேசின முறை தப்புங்கிறிய.
சத்தியம் வந்து எப்பவுமே இனிமையாக இருக்காது. ச சத்தியம் வந்து கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் யதார்த்தமான உண்மை. அதை வந்து யாரும் மாற்ற முடியாது. அவர் சொன்ன விதத்தில் கொஞ்சம் மாற்றி சொல்லிருக்கலாம், அவ்வளோதான் கருத்து, என்னுடைய கருத்து.
இருந்தாலும் அவர் பேசுன மற்ற விஷயங்களும் சரின்னு எடுத்துக்கிறீங்களா?
கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு.
அதாவது காமத்தின் உச்சத்தில் கடவுளை பார்க்கலாம் அப்படின்லாம் பேசியிருக்காருல்ல.
காமம்ன்றது என்ன காமம் தெரியுமா? நாட்டு பௌதிக காமம் இல்லை, அது ஆன்மீக காமம். கிருஷ்ணர் கூட கோபிகள் இருந்தாங்க.
ஓ, காமத்துல இப்படி ஒன்று இருக்கா?
ஆமாம், ஆன்மீக காமம். கிருஷ்ணர் எல்லாரும் கூட ராசலீலை பண்ணாரு. அது ஆத்மாக்கும் ஆத்மாக்கும் இருந்த உறவு, சரீரத்துக்கும் ஆத்மாக்கும் இருந்த உறவு, சரீரத்துக்கும் சரீரத்துக்கும்.
இல்ல, இதை எப்படி மாணவிகள் புரிஞ்சுக்குவாங்க? ஒரு ப பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு மாணவிகள் எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
இது பாருங்க, ஒன்றும் இல்லை, பகவத்கீதையில்
நீங்க பொதுவா இல்ல இல்ல பொதுவா வந்து அதாவது நீங்க வந்து ஒரு ஒரு மதத்துல உள்ளதை நீங்க சொல்றீங்க. இது வந்து பொதுவா பொதுவா உள்ள மக்கள் வந்து மாணவிகள் வந்து அந்த புரிஞ்சுக்கிற திறமை இருக்காது.
மதம். ஆ
அதுக்கு தான் இவ்வளவு பெரிய ஸோ இதெல்லாம் வைக்கிறோம், கிளாஸ் எல்லாம் எடுக்கிறோம். அப்படிங்கும்போது நீங்க காமத்தின் உச்சியில வந்து நீங்க கடவுளை காணலாம்னு சொல்லி பொதுப்படையா சொல்றது நீங்க எப்படி?
அதுக்கு தான் நாங்கள் பகவத்கீதை சொல்லிக் கொடு இல்லையே. அதாவது நான் என்ன சொல்றேன், பொதுப்படையாக என்னத்துக்கு பேசணும்?
பொதுவாக அவர் பேசுனது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரண ஜனங்கள், படிப்பறிவு இல்லாதவங்க, அவங்கள ஆதிக்கம் பண்ணுறதுக்குன்னு சில முறைகள் வந்துச்சு. அந்த முறைகள் இன்னும் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இவர் பேர் இப்போ வந்து குழந்தைகள், ஊனமுற்றோர்கள், வயதானவர்கள், இவர்களையெல்லாம் பொதுவாக சமூகத்தில் மதிக்கணும்.
அப்போ இவர் சொன்ன கருத்துங்கிறது அது பொதுவாகவே புண்படுத்தக்கூடிய கருத்து. அதாவது போன ஜென்மத்தில் வந்து செஞ்ச பாவம் தான் இந்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் ஊனமுற்றோராக இருக்கீங்கன்னு சொல்கிற கருத்து இருக்கு பாருங்க, அது ஏற்க முடியாது.
ஆமாம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அது அவர்களை ரொம்ப புண்படுத்துகிறதா அமையும். அவங்க அப்படியெல்லாம் அப்படி ஒரு இதெல்லாம் இருக்காது.
பள்ளிகளில் வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு சொற்பொழிவுகள் தேவைதானா?
அதாவது பள்ளிகளில் வந்து ஆன்மீகம்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் அப்படிப்பட்ட ஆன்மீகம் தேவையில்லை. பொதுவாக நல்லொழுக்கத்தை வளர்க்குறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இளைஞர்களும் போதைக்கு அடிமை வராங்க. அது போன்ற இயக்கங்களை பெரிய அளவில் நடத்தலாம். எது போதையினால புத போதையினால என்னென்ன பிரச்சனை வருது, எப்படி இப்படியெல்லாம் குடும்பங்கள் பா சீரழியுது, எப்படியெல்லாம் பெண்கள் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கான அப்படிப்பட்ட இதாக இருக்கணும் ஒழிய, வெறுமனே சாமியை கும்பிடு, நீ கும்பிட்டீன்னா உனக்கு நல்லா ஆயிரும், நீ வந்து அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி ஒரு மூட நம்பிக்கையை வளர்க்குற சொற்பொழிவுகள் தேவையில்லை.
ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி
ஆனால் இவ்வளோ நாள் ஏன் கோட்டை விட்டாங்க தமிழ்நாடு அரசு? மாணவர்களுக்கு சமுதாய கல்வின்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் எந்த பள்ளி எந்த பள்ளியிலையும் கிடையாது, எந்த கல்லூரியிலையும் கிடையாது. மாரல் சயின்ஸுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ பாட்டு நீ காலமெல்லாம் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக தூங்கிட்டீங்க. இன்றைக்கி திடீர்னு வந்து அது வேணாம் இது வேணாம்னா சொற்பொழிவாளர்கள் வேணும், தமிழ் அறிஞர்கள் வந்து பேசணும், தமிழை கற்றவன் பேசணும், தமிழ் தத்துவங்களை எல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கணும். தமிழர்னா யார், எத்தனை புத்தக நூட்கள்லாம் தமிழர் புலவர்கள்லாம் எழுதியிருக்கான்றதெல்லாம் மாணவர்களுக்கு தெரியணும். அப்படியெல்லாம் இல்லாமல் மாணவர்களை குருடாக்கிட்டு நீ யாரோ கொண்டு வந்து ஆங்கிலத்தை படியா ஏபிசி படினா ஆ இ படி படிக்கிறதுக்கு எந்த பள்ளிக்கூடம் வச்சுருக்கீங்க? அதை அறுபது வருஷத்துக்கு முன்னால் இந்த திராவிட கட்சிங்க புதுசாக நினச்சி பேசுதுங்க. இதுதான் தவறு. அவன் பேசுனது தவறு இல்லை, பேசுனது த இல்லை.
பேசுறது சரிதாங்கிறீங்களா?
நீங்கள் பேச்சாளர்னு ஒருத்தன் தான் கூப்பிட்றீங்க, அவன் பேசிட்டு போகிறான். இது அதுக்கு முன்னால் இந்த பேச்சாளர்கள்லாம் திராவிட கட்சி பேச்சாளர்கள்லாம் என்ன பேசுனாங்க? தமிழனுக்கு பகுத்தறிவு இல்லை, அறிவு இல்லை, தமிழன் காட்டு மிராண்டி, தமிழ் காட்டு மிராண்டி மொழியை தான் தமிழ் பேசுகிறான்னு சொன்னீங்க. அப்படி சொன்ன உடனே அதை கேட்ட உடனே தமிழ் படிக்கிறதை விட்டுட்டு ஆங்கிலத்துக்கு போகணும். இப்போ ஆங்கிலம் படிச்சுக்கிட்டு ஆங்கிலம் அறிவு இருக்குன்னா அப்போ வாத்தியார்கள்லாம் அறிவு இல்லையா? யாரையோ ஒரு பேச்சாளரை கூப்பிட்டு வந்து மேடை ஏற்றுனாங்க, அந்த பேச்சாளர் ஏதோ தப்பு தவறாக பேசிட்டான். அதுக்கடுத்து இன்னொரு பேச்சாளரை விட்டு திருத்த சொல்லுங்க. அதை விட்டுட்டு புது புது சட்டம்லாம் போட்டால் என்ன பண்ணுறது? மாணவர்களை நம்ம ஆசிரியர்களை நம்பி அனுப்புகிறோம், ஆசிரியர்கள் அரசை நம்பி இருக்காங்க. அரசு ஒரு புது சட்டத்தை போட்டால் அது உடனே மாணவர்களுக்கு தான் கேடாக நடக்கும். அவங்கள இப்போ வந்து ஆசிரியர் ஒரு மாணவனை அடிக்கவே முடியாது, அறிவுரையே சொல்லக்கூடாது.
ஆமாம்.
அப்போ அடிக்கல திருத்தணும்னா அவன் திருந்துறது எப்படி?
அவன் கொடுக்குற காசுக்காக நீங்கள் பாடம் நடத்துவீங்க, பள்ளிக்கூடம் நடத்துவீங்க. அதை வாங்கிட்டு மாணவன் எப்படி கெட்டாங்கன்னா எப்படி இதை பண்ணணும்னா அவனுக்கு எப்படி மாறல் வரும், அறிவு வரும், பொது அறிவு எப்படி வரும்? எல்லாருக்கும் மட்டும் பண்ணுறீங்க.
இல்லை, பள்ளியில் வந்து ஆன்மீக சம்பந்தமான சொற்பொழிவோ இது மாதிரி தேவைதானா?
ஆன்மீகம் தேவை. ஆன்மீகம் இல்லைன்னா எப்படி? ஆன்மீகம் நம்ம எதை கும்பிட்றோம்? வானத்தை கும்பிட்றோம், மழையை கும்பிட்றோம், காற்றை கும்பிட்றோம்.
ஆனால் ஒரு ஒரு மதத்தை மட்டும் பேசுறது ஆன்மீகம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்களே, அது எப்படி ஏற்றுக்க முடியுதா?
ஒரு மதம்னா மதம்னா இந்து மதம் தான், இந்து சமயம் தான் அதிகமாக இருக்குது. அதனால் இந்து சமயத்தை சார்ந்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதே இஸ்லாம் சமயத்துக்கு சார்ந்தவங்களும் கூப்பிட்டு வந்து பேசுங்களேன், கிறிஸ்தவ சமயத்தெல்லாம் பேசுங்களேன். கிறிஸ்தவர்களுக்குன்னு தனியாக பள்ளிக்கூடம் இருக்குது, கல்லூரிகள் இருக்குது, எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்குது. ஆனால் இந்துக்களுக்குன்னு எந்த தனி பள்ளிக்கூடம் இருக்குது? ம் இந்துக்களை பேசுகிற அந்த ஆள் பேசுனது தப்பு. ஒருத்தன் வந்து முன்பிறவியில் செஞ்சுட்டு இப்போ வந்து குருடனா பிறக்கிறான், முடனா பிறக்கிறான்றது அதெல்லாம் அறிவாளித்தனமா? அவனை பாருங்கள், எவ்வளோ பெரிய விளம்பரம் இன்னைக்கு. யாருக்கு விளம்பரம்? அந்த மகாவிஷ்ணுன்றவனுக்கு எவ்வளோ பெரிய விளம்பரத்தை நீங்கள் தேடி கொடுக்குறீங்க.
இல்லை, பள்ளியில் எதுக்கு ஆன்மீகம் தேவைப்படுது?
கட்டாயம் தேவை. ஆன்மீகம் இல்லாத வாழ்க்கையே இல்லை. சனாதன தர்மத்துக்கு பிறந்த குழந்தையிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா
திரும்ப சொல்ற, சனாதன தர்மம் எங்கே பள்ளிக்கு வந்துச்சு?
ஆ அதுதான் சனாதனம். என்னங்க சனாதன தர்மம்னா இந்து தர்மம். சனாதன தர்மம்னு வேறு கிடையாது.
இந்த இந்து தர்மங்கிறீங்க, ஆனால் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் பல பேர் படிப்பாங்கல்ல.
சனா ஆ அவங்களுக்கு அவங்க தர்மம் இல்லையா, அவங்க தர்மம் பாருங்க.
ஆனால்
எங்கே நாங்கள் படிக்கிற ஸ்கூல் ராமகிருஷ்ணா ஸ்கூல் இங்கே தான் இருக்காங்க, படித்தோம். அதாவது ஒவ்வொரு மாநகர்களில் முஸ்லீம்களுக்கு அவங்களுக்கு தனி கிளாஸ் இருக்கும், கிறிஸ்தவர்களுக்கு தனி கிளாஸ் இருக்கும், இந்துக்களுக்கு தனி கிளாஸ். யாரும் யாருக்கும் வந்து திணிக்கப்படாது. அவங்களுக்கு சாய்ஸ் இருக்குது. இப்போ அதோட சாய்ஸ் சாய்ஸ் வந்து ஜாஸ்தியாக போச்சு. இப்போல்லாம் ஒவ்வொரு இதுக்கும் யாருக்கு வந்து யார் பேர்லேயும் திணிக்கிறது. நாஸ்திகவாதியாக நாஸ்திகவாதியாக இருந்து போயின்றாங்க. யாருக்கு பக்தியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்கு மட்டும் நாங்கள் பகவத்கீதை சொல்லிக் கொடுக்குறோம், ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு. ஸ்கூல் டைம் இல்லாத டைமில் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்க வராங்க. யார் மேலே நாங்கள் திணிப்பு பண்ணுறது கிடையாது. அதுதான் ரொம்ப வாழ்க்கையில் ஆன்மீகம் இல்லாத வாழ்க்கை இல்லைங்க. Philosophy without religion, religion without philosophy is ஜீரோன்னு சொல்லுவாங்க. அதனால் ஆன்மீக ரீதியாக வந்தால் வாழ்க்கையினுடைய தத்துவமே நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் யதார்த்தமான உண்மை. உண்மை கசப்பாக தான் இருக்கும், அதை நம்ம ஒத்துன்னு தான் ஆகணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.